Hello friends, welcome to all. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூலகம் பற்றிய செய்திகள் அதான் பார்க்க போகிறோம். நூலகம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து சிலபஸில் இருக்குது. அதனால் ப்ரீவியஸில் இது வரைக்கும் நூலகம் பற்றி என்னெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதுவும் மற்ற முக்கியமான கேள்விகள் புத்தகத்திலிருந்தும் வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ன அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் அப்படின்றது தான். இது வந்து ஒரு புக்கில் 1820 தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்றில் வந்து கிபி 1122ன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அது ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் பொது நூலகம் எது? இந்தியாவினுடைய முதல் பொது நூலகம் என்ன அப்படின்னா திருவனந்தபுரம் நூலகம் தான். திருவனந்தபுரம் நூலகம் தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக இருக்கிற பொது நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் என்ன அப்படின்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்றது தான் உலகின் மிகப்பெரிய நூலகம். இந்தியாவின் பெரிய தேசிய நூலகம் எது அப்படின்னா கொல்கத்தா நூலகம். நம்ம இந்தியாவினுடைய மிகப்பெரிய தேசிய நூலகம் என்ன அப்படின்னா கொல்கத்தா நூலகம் தான். இது வந்து 1836 தொடங்கியிருப்பாங்க. ஆனால் மக்களின் பயன்பாட்டுக்கு வந்தது 1953 தான் மக்களோட பயன்பாட்டுக்கு இந்த கொல்கத்தா நூலகம் அப்படின்றது வந்திருக்கும். இதுதான் என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய பெரிய தேசிய நூலகம். உலகிலேயே தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் என்னன்னு கேட்குறாங்க. கன்னிமாரா நூலகம். உலகிலேயே தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் என்ன அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தில் தான் தமிழ் நூல்கள் அதிகமான நூல்கள் இருக்கு. அடுத்ததான் ஆசியாவினுடைய மிகப்பெரிய நூலகம் என்ன அப்படின்னா சீனா. சீனாவில் இருக்கக்கூடிய நூலகம் தான் ஆசியாவின் முதலாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம். ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் என்ன அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் 2010 தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். அடுத்ததான் தேசிய நூலக தினம் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 9. தேசிய நூலக தினம் என்னன்னா ஆகஸ்ட் 9. இது வந்து நூலகவியலின் தந்தை ரா அரங்கநாதன் அவருடைய பிறந்த தினம் தான் ஆகஸ்ட் 9 தேசிய நூலக தினமாக கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் சிறந்த நூலகருக்கான விருதும் அவருடைய பேரில் வழங்கி வர்றாங்க. அடுத்ததான் கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம். கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் எழும்பூர் எக்மோரில் இருக்குது. சென்னை எழும்பூரில் கன்னிமாரா நூலகம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலியன நூல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னது யாருன்னா தனிநாயகம் அடிகள். தமிழுக்கு தொண்டு செய்த கிறிஸ்துவ பாதிரியர்களில் ஒருவர் தான் தனிநாயகம் அடிகள். அவர் தான் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் போன்ற நூல்களும் அங்கே இருக்குது. அந்த நூல்கள் நம்மகிட்டே இல்லை, ஆனால் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் தனிநாயகம் அடிகள். அடுத்து இந்திய நூலகவியலின் தந்தை யார் அப்படின்னா முனைவர் ரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை முனைவர் ரா அரங்கநாதன். அடுத்ததான் இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தில் இருக்குது. இங்கே தான் அளவுக்கு அதிகமான தமிழ் நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்கே தான் இந்தியாவில் வெளியிடப்படுற ஒவ்வொரு புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றோட ஒரு பிரதி அங்கே பாதுகாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா 1896. 1896 தான் கன்னிமாரா நூலகம் தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டின் மைய நூலகம் என்ன அப்படின்னா கன்னிமாரா நூலகம் தான். இந்த கன்னிமாரா நூலகம் தான் தமிழ்நாட்டோட மைய நூலகமாக செயல்படுது. மறைமலையடிகள் நூலகம் எந்த நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் அமைந்துள்ளது? கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகம் 1896 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த நூலகத்தோட மூன்றாம் தளத்துல தான் மறைமலை அடிகள் நூலகம் அப்படின்ற ஒரு நூலகம் செயல்பட்டு வருது. அடுத்ததா வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. வாழ்க்கையோட அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் சொன்னது அறிஞர் அண்ணா. அடுத்ததா முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு என்ன அப்படின்னா கிரீஸ். முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு என்ன அப்படின்னா கிரீஸ் நாடு. அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் எது? அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னா சென்னை. சென்னையில தான் இருக்கு. இந்த கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1869 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 96னா கன்னிமாரா, அதுவே 69 அப்படின்னா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். அது எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில இருக்கு. அடுத்ததா இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது என்ன அப்படின்னா கொல்கத்தா தேசிய நூலகம். நம்ம இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையான நூலகம் கொல்கத்தா தேசிய நூலகம். இதுதான் இந்தியாவில் மிக பெரியது. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் யார் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். அவங்க தான் நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் அறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1981. எம்ஜிஆர் அவங்க பீரியடில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, 1981. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் யார் அப்படின்னா கதே. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே அப்படின்னு சொன்னது கதே.
கலைஞர் நினைவு நூலகம் எங்கு அமைந்துள்ளது? கலைஞர் நினைவு நூலகம் எங்கே இப்போ அமைச்சிருக்காங்க ரீசெண்டாக அப்படின்னா மதுரையில் இருக்குது கலைஞர் நினைவு நூலகம். லைப்ரரி என்ற சொல் லிப்ரா என்ற டேஷ் சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா லத்தீன். லைப்ரரி என்ற சொல் லிப்ரா என்ற டேஷ் சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா லத்தீன் சொல். லிப்ரா அப்படின்றது லத்தீன் சொல். இந்தியாவின் ஆவண காப்பகம் நூலகமாக செயல்படும் நூலகம் எது? இந்தியாவினுடைய ஆவண காப்பகம், ஆவணங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆவண காப்பக நூலகம் என்ன அப்படின்னா கொல்கத்தா நூலகம் தான். கொல்கத்தா தேசிய நூலகம் மக்களின் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு. கொல்கத்தா தேசிய நூலகம் மக்களின் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு 1953. ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்து மனிதனாக கருதப்படுவான் என கூறிய அமைப்பு என்ன அப்படின்னா யுனெஸ்கோ சொல்லியிருக்கு. ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்து மனிதனாக கருதப்படுவான்னு சொன்ன அமைப்பு யுனெஸ்கோ. அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2010. அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்குது. அது தொடங்கப்பட்ட ஆண்டு 2010. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் தரைத்தளம் எதனை கொண்டுள்ளது அப்படின்னா பார்வை திறன் குறைபாடு உடையவர்களுக்காக பிரெய்லி நூல்கள் அங்கே இருக்குது. யாருக்காக அப்படின்னா பார்வை திறன் குறைபாடு உடையவர்களுக்காக பிரெய்லி நூல்கள் தரைத்தளத்தில் வச்சுருக்காங்க. அடுத்ததா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஓலைச்சுவடி சேகரித்து பாதுகாக்கப்பட்டு வைக்கப்படும் தளம் என்ன அப்படின்னா ஏழாம் தளம். ஏழாம் தளத்தில் தான் ஓலைச்சுவடிகள் இருக்குது. அடுத்ததா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கல்வி தொலைக்காட்சி நிலையம் எந்த தளத்தில் உள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கல்வி தொலைக்காட்சி அப்படின்ற நிலையம் எந்த தளத்தில் உள்ளது அப்படின்னா எட்டாம் தளம். எட்டாம் தளத்தில் தான் நிர்வாக பிரிவு இருக்கும். அங்கே தான் கல்வி தொலைக்காட்சி நிலையமும் இருக்கும். அடுத்ததான் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டிலிருந்து இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகிறது அப்படின்னா கிபி 1122. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டிலிருந்து இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகிறது அப்படின்னா கிபி 1122. அடுத்த கேள்வி, வானிலிருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டடம் எங்கு உள்ளது? வானிலிருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டடம் எங்கு உள்ளது அப்படின்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அங்குதான் வானத்திலிருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு அப்படின்னு கட்டடம் இருக்கும். இது 1981 கொண்டு வந்திருப்பாங்க. இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சி வழங்கும் இடம். இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சி வழங்கும் இடம் என்ன அப்படின்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தான் தமிழ் மொழி பயிற்சி வழங்கப்படுது. உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. உவேசா நூலகம் 1942. உவேசா நூலகம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னா சென்னை. உவேசா நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை.
கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா 1869. அது கன்னிமாரா நூலகம் அப்படின்னா 1896. சுவடிகள் நூலகம், கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் 1869. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னா சென்னை. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது. இந்திய நாட்டின் கலைக்களஞ்சியங்களில் ஒன்று எந்த நூலகம்? இந்திய நாட்டின் கலைக்களஞ்சியங்களில் ஒன்று எந்த நூலகம் அப்படின்னா கன்னிமாரா நூலகம். இந்த கன்னிமாரா நூலகத்தை தான் இந்திய நாட்டோட கலைக்களஞ்சியங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சென்னை பொது நூலக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா 1948. சென்னை பொது நூலக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1948. நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ரஹாம் லிங்கன். நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் சொன்னது ஆப்ரஹாம் லிங்கன். வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் என்ற லட்சியம் நாட்டிற்கு ஒரு நல்ல நிலை ஏற்பட செய்ய வேண்டும் என்றவர் அறிஞர் அண்ணா. வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை என்ற லட்சியம் நாட்டிற்கு ஒரு நல்ல நிலை ஏற்பட செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1966. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1966. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை தளங்களை கொண்டுள்ளது அப்படின்னா 8 தளங்கள். 8 தளங்களை கொண்டுள்ளது அண்ணா நூற்றாண்டு நூலகம். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது அப்படின்னா 1000 ஏக்கர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் 1000 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலன்கள் மற்றும் துறைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 5 புலன்கள் மற்றும் 25 துறைகள். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலன்கள் மற்றும் துறைகளின் எண்ணிக்கை 5 புலன்கள் 25 துறைகள். உவேசா நூலகத்தில் உள்ள ஓலைச்சுவடிகளின் எண்ணிக்கை என்ன? 21 28, அதாவது 2128 ஓலைச்சுவடிகள் இருக்குது. உவேசா நூல் நிலையத்தில் ஓலைச்சுவடிகள் எண்ணிக்கை 2128. அது வந்து 29 41 என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நூல்கள், தமிழ் நூல்கள். யாருடைய பிறந்த நாள் தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ரா அரங்கநாதன். நூலகவியல் தந்தை ரா அரங்கநாதன் அவருடைய பிறந்த நாள் தான் நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் முதன்மை நூலகமான கல்கத்தா தேசிய நூலகத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது அப்படின்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் கல்கத்தா தேசிய நூலகத்தில் இருக்குது. இதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். அங்கே அதான் முதன்மையானது. அதில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் சென்னை பல்கலைக்கழக நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. சென்னை பல்கலைக்கழக நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1907 தொடங்கியிருக்காங்க. உவேசா நூலகத்தில் உள்ள தமிழ் நூல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 2941. உவேசா நூலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நூல்களின் எண்ணிக்கை 2941. 21 28 அப்படின்னா அது வந்து ஓலைச்சுவடுகளின் எண்ணிக்கை.
மறைமலை அடிகள் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா 1958. மறைமலை அடிகள் நூலகம் அது வந்து கன்னிமாரா நூலகத்தில் 3வது அடுக்கில் இருக்கும். அதில் தான் அது எந்த வருஷம் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா 1958. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா 1970. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1970. நூலகத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெயர்கள் அந்த புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னா புத்தகசாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாசகசாலை, படிப்பகம், நூல் நிலையம், பண்டாரம். இதெல்லாமே வந்து நூலகத்திற்கு வழங்குற வேறு பெயர்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை ஏக்கர் பரப்பளவை கொண்டது அப்படின்னா 8 ஏக்கர். 8 தளம் 8 ஏக்கர். 2010 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, இங்கே இருக்கக்கூடிய தரைத்தளத்தில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்னி நூல்கள். சொந்த நூல் படிப்பகம், பார்வையற்றவர்கள் படிக்கக்கூடிய பிரெய்னி நூல்கள் தரைத்தளத்தில் இருக்கும். முதல் தளத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள் மேகசின்ஸ்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா முதல் தளத்தில் இருக்கும். இரண்டாம் தளத்தில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா தமிழ் நூல்கள் இருக்கும். இரண்டாம் தளம் முழுக்க தமிழ் நூல்கள் தான் இருக்கும். மூன்றாம் தளத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் மூன்றாம் தளத்தில் இருக்கும். நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இந்த நாலும் நான்காம் தளத்தில் இருக்கும். கணிதம், அறிவியல், மருத்துவம் இது மூணும் ஐந்தாம் தளத்தில் இருக்கும். கணிதம், அறிவியல், மருத்துவம் ஐந்தாம் தளத்தில் இருக்கும். அதே ஆறாம் தளத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை இருக்கும். ஏழாம் தளம்னா வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். அதாவது ஓலை சுவடிகள் பாதுகாக்கப்படும் இல்லையா? ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா மற்றும் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் ஏழாம் தளத்தில் இருக்கும். எட்டாம் தளத்தில் நிர்வாக பிரிவு, கல்வி தொலைக்காட்சி. நிர்வாக பிரிவும் கல்வி தொலைக்காட்சியும் எட்டாம் தளத்தில் இருக்கும். அடுத்த கடைசி கேள்வி 65வது கேள்வி, இந்தியாவின் முதல் நடமாடும் நூலகம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா மன்னார்குடி. 1931 கொண்டு வந்திருப்பாங்க. மன்னார்குடியில் கொண்டு வந்திருப்பாங்க. ரா. அரங்கநாதன் அவர் தான் கொண்டு வந்திருப்பாரு 1931. இதுதான் முதல் நடமாடும் நூலகம். இப்போது நூலகம் பற்றிய செய்திகளில் 65 முக்கியமான கேள்விகள் பார்த்துருக்கோம். இதை ஒரு ஸ்பீட் ரிவிஷன் கொடுக்கலாம். ஆசியாவில் மிக பழமையான நூலகம் என்ன அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் தான். முதல் பொது நூலகம், இந்தியாவின் முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் அப்படின்னா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ், அதாவது உலகிலேயே. இந்தியாவின் பெரிய தேசிய நூலகம் கல்கத்தா தேசிய நூலகம். உலகிலேயே தமிழ் நூல்கள் அதிகம் எங்கே இருக்கும் அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தில் இருக்கும். ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் சீனா நூலகம். இரண்டாவது அண்ணா நூற்றாண்டு நூலகம். தேசிய நூலக தினம் ஆகஸ்ட் 9. கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்கும் அப்படின்னா சென்னை எழும்பூரில் இருக்கும். பிரான்ஸ் தேசிய கூடத்தில் நூற்கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழும் சரளி புத்தகமும் புதுச்சேரி மண் பிள்ளை தமிழ் முதலிய நூல்கள் இருக்குன்னு சொன்னவர் தனிநாயகம் அடிகள் சொல்லியிருப்பார். இந்திய நூலகவியலின் தந்தை யாரு? முனைவர் ரா. அரங்கநாதன். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்களோட ஒரு பிரதி எங்கே பாதுகாக்கப்படுது அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தில் பாதுகாக்கப்படுது. கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1896.
தமிழ்நாட்டின் மைய நூலகம்னாலே கன்னிமாரா நூலகம் தான். மறைமலை அடிகள் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா கன்னிமாரா நூலகத்தோட 3வது தளத்தில் இருக்கும். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலை தரப்படும்னு சொன்னது அறிஞர் அண்ணா. முதன் முதலாக மக்களுக்காக நூலியங்கள் அமைத்த நாடு கிரீஸ். அரசின் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது கொல்கத்தா தேசிய நூலகம். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் அறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் அனைவருமே. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1981. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களேன்னு சொன்னது கதே. கலைஞர் நினைவு நூலகம் எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னா மதுரையில் தொடங்கியிருப்பாங்க. லைப்ரரி என்ற சொல் லிப்ரா என்ற லத்தீன் சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்தியாவின் ஆவண காப்பகம் நூலகமாக செயல்படும் நூலகம் கொல்கத்தா நூலகம். கொல்கத்தா தேசிய நூலகம் மக்களின் பயன்பாட்டுக்கு வந்த ஆண்டு 1953. ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்து மனிதனாக கருதப்படுவான் என கூறிய அமைப்பு யுனெஸ்கோ. அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2010. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் தரைத்தளம் எதை கொண்டிருக்கும் அப்படின்னா பார்வை திறன் குறைபாடு உடையவர்களுக்காக பிரெய்லி நூல்களை கொண்டிருக்கும். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஓலைச்சுவடி சேகரித்து பாதுகாக்கப்பட்டு வைக்கப்படும் தளம் 7ஆம் தளம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கல்வி தொலைக்காட்சி எங்கே இருக்கும் அப்படின்னா 8ஆம் தளத்தில் இருக்கும். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டிலிருந்து எங்கே வருது அப்படின்னா கிபி 1122லேருந்து எங்கே வரும். வானிலிருந்து பார்க்கும்பொழுது தமிழ்நாடு எந்த கட்டடம், அதாவது தமிழ்நாடு அப்படின்னு தெரிகிற கட்டடம் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கும். இந்திய ஆட்சி பணியாளர்களுக்காக தமிழ் மொழி பயிற்சி வழங்கும் இடம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். உவேசா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. உவேசா நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் 1869 தொடங்கப்பட்டிருக்கும். கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை. இந்திய நாட்டின் கலைக்களஞ்சியங்களில் ஒன்று கன்னிமாரா நூலகம். சென்னை பொது நூலக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1948. நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் சொன்னவர் ஆபிரகாம். வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை என்ற லட்சியம் நாட்டிற்கு ஒரு நல்ல நிலை ஏற்பட செய்ய வேண்டும் சொன்னவர் அறிஞர் அண்ணா. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1966. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை தளங்களை கொண்டுள்ளது அப்படின்னா 8. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை ஏக்கர் அப்படின்னா 1000 ஏக்கர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலன்கள் மற்றும் துறைகளின் எண்ணிக்கை 5, 25. 5 புலன்கள், 25 துறைகள். உவேசா நூலகத்தில் உள்ள ஓலைச்சுவடிகளின் எண்ணிக்கை 2128. யாருடைய பிறந்தநாள் தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா அரங்கநாதன். இந்தியாவின் முதன்மை நூலகமான கல்கத்தா தேசிய நூலகத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது அப்படின்னா 10 லட்சம். சென்னை பல்கலைக்கழக நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. உவேசா நூலகத்தில் உள்ள தமிழ் நூல்களின் எண்ணிக்கை 2941. மறைமலை அடிகள் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1958. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1970. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை ஏக்கர் பரப்பளவை கொண்டது அப்படின்னா 8 ஏக்கர். கடைசியாக இந்தியாவின் முதல் நடமாடும் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா மன்னார்குடி. இதோட முந்தைய தேர்வு வினாத்தாள் மற்றும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூலகம் தொடர்பான அனைத்து கேள்விகளையும் பார்த்தாச்சு. அடுத்ததாக அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.